அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அவனுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு நாம் எல்லாம் அல்லாஹுடைய ஆலயத்திலே தற்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை இந்த உலகத்திலே படைத்து இந்த உலகத்தை ஒரு பரீட்சை கூடமாக ஆக்கி இந்த உலகத்தில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையிலே அதிபயங்கரமான சுகங்களை கொண்ட பிரம்மாண்டமான இன்பங்களை கொண்ட சொர்க்கத்தை வழங்குவதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பல தியாகங்களை செய்திருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சொர்க்கத்தை சும்மா அல்லாஹ் கொடுத்துற கொடுத்துற மாட்டான். அல்லாஹ் அப்படின்னு கேட்கிறான் திருமறை குர்ஆன்ல, நீங்க சொர்க்கத்துல ரொம்ப இலகுவாக நுழைந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா? அந்த சொர்க்கத்துல இடம் பிடிப்பது என்பது ஒரு கஷ்டமான ஒரு காரியம்தான். சாதாரணமா சொர்க்கம் கிடைச்சிடாது. அதற்காக நீங்கள் பல தியாகங்கள் புரிய வேண்டும். எந்த அளவுக்கு உங்களுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்தாலும் அதுக்குத்தான் அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்தை பகரமா தருவான். உங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையே நீங்க இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதற்குத்தான் அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்தை தருவான். சொர்க்கம் என்பது ரொம்ப இலகுவாக கிடைத்து விடக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சில இடங்களில் சொர்க்கம் உங்களுக்கு இலகுவாக கிடைத்து விடாது என்ற பொருள்பட பல வசனங்களை நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். சூரா பக்கராவில நீங்கள் பார்க்கலாம். சூரா பக்கராவுல இருநூத்தி பதினாலு வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான், அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாவு வத்தர்ராவு வஸுல்சிலு ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப். அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை என்ன சொல்றான்னா, உங்களுக்கு முன் உள்ளவர்கள், உங்களுக்கு முன் சென்றோருக்கு ஏற்பட்டது போல் உங்களுக்கும் ஏற்படாமல் சொர்க்கத்துல ரொம்ப இலகுவா நுழைந்து விடலாம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நமக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயங்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களுக்கு கடினமான நெருக்கடிகள் ஏற்பட்டன, அதிபயங்கரமான சோதனைகள் ஏற்பட்டன, வறுமைகள் ஏற்பட்டன, துன்பங்கள் ஏற்பட்டன. இது மாதிரி உங்களுக்கும் ஏற்படாமல் நீங்கள் சொர்க்கத்துல இலகுவாக நுழையலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு வறுமையும் துன்பமும் ஏற்பட்டன. எந்த அளவுக்கு இந்த வறுமையினால கடுமையான துன்பத்தினால அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹ்வின் உதவி எப்போது என்று கூறும் அளவுக்கு அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள், ஆட்டுவிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் எப்ப நமக்கு உதவி செய்வான், அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு எப்போது வரும் என்று கூறும் அளவுக்கு இறை தூதரும், இறை தூதர் சேர்த்து அல்லாஹ் சொல்றான், இறை தூதரும் அவருடன் இருந்த நம்பிக்கை கொண்டோரும் கூறும் அளவுக்கு அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டனர். அடுத்தது அல்லாஹ் சொல்லி காட்டுற, கவனத்தில் கொள்க, அல்லாஹ்வுடைய உதவி சமீபத்தில் இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய உதவி எப்போதும் கேட்டிருக்கிறீங்க, என்னுடைய உதவி சமீபத்தில் இருக்கும் என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனத்தை நமக்கு தெளிவுபடுத்துறான். இந்த வசனம் இறங்குறதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னு சொன்னா, சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அவர்கள் சந்திக்கக்கூடிய அந்த துன்பங்கள் குறித்து வந்து சொல்றாங்க. யார சொல்றதா கடுமையான நெருக்கடியா இருக்கு, அல்லாஹ்விடத்தை நீங்க துவா செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதி காட்டுறாங்க. துன்பம் என்பது எப்படி வரும்? உங்களுக்கு முன்னாடி உள்ளவர்கள் கஷ்டப்பட்டார்களே, உங்களுக்கு முன்னாடி உள்ள சமுதாயம் சோதனை செய்யப்பட்டார்களே, ஆட்டுவிக்கப்பட்டார்களே, அது போன்று வராம நீங்க சொர்க்கத்துல ரொம்ப இலகுவா நுழைஞ்சனா நினைக்காதீங்க. இஸ்லாத்தை உறுதியாக பின்பற்றக்கூடிய மக்களாக நீங்கள் இருந்தீர்கள் சொன்னால் சோதனைகள் உங்களை நோக்கி வரும், அந்த சோதனைகள் பலவிதமா இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த வசனத்தை அந்த இடத்துல ஓதி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்த அத்தியாயம் மூன்றாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். அம் ஹசிபுத்தும் அன் ததுகுல் ஜன்னத்த வலம்மா யஅலமில்லாஹுல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமஸ் ஸாபிரீன். உங்களில் தியாகம் புரிந்தோரை அல்லாஹ் அடையாளம் காட்டாமலும் பொறுமையாளர்களை அடையாளம் காட்டாமலும் நீங்கள் சொர்க்கத்தில் நுழையலாம் என்று நினைத்து நினைக்கிறீர்களா? இப்படி கேட்கிறான் அல்லாஹ். நான் அடையாளம் காட்டுவேன், யாரெல்லாம் தியாகம் செய்கிறார், யாரெல்லாம் பொறுமையோடு நடக்கிறார்கள், எப்படிப்பட்ட பொறுமை, அவர்களை எப்படிப்பட்ட துயரங்கள் துன்பங்கள் நெருக்கடிகள் வந்தாலும் அதுல என்ன செய்வாங்க, உறுதியான ஈமானோடு அல்லாஹ்வுக்காக பொறுமை காப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை நான் அடையாளம் காட்டாமல் நீங்க சொர்க்கத்துக்குள்ள இலகுவாக நுழையலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான் இந்த வசனத்துல கேட்கிறான். அதே மாதிரி நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான்.
வலனபுலு வன்னக்கும் ஹத்தா நஅலமல் முஜாஹிதீன மின்கும் வஸ்ஸாபிரீன வ நபுலுவ அஹ்பாரக்கும். உங்களில் தியாகம் செய்தோரையும் பொறுமையாளரையும் அடையாளம் காட்டிட உங்களை சோதிப்போம், உங்கள் செய்திகளையும் நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நான் என்ன செய்வேன், யாரெல்லாம் தியாகம் செய்யறா, யாரெல்லாம் பொறுமையா இருக்கிறா, இவர்களை அடையாளம் காட்டுவதற்கு உங்களை நாம் என்ன செய்வோம், கண்டிப்பாக சோதிப்போம். அப்படா தான் நான் சொர்க்கத்தை கொடுக்க முடியும். சொர்க்கம் ரொம்ப லேசா கிடைச்சிராதுல. அப்ப இது மாதிரி அல்லாஹ் என்ன செய்றான், தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல சொர்க்கம் இலகுவாக கிடைத்து விடாது, அதில் நீங்கள் அதில் நீங்க போகணும்னு நினைத்தீர்களா, அதை நீங்கள் அடைய வேண்டும் என்று நினைத்தீர்களா என்று சொன்னால் அதற்காக நீங்கள் பல தியாகங்களை என்ன செய்யணும், கொடுக்க வேண்டி இருக்கு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து ஒரு அறிவுரையை கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு நீங்க என்ன செய்யுங்க, அறிவுரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நீ நம்பிக்கை கொள் சொல்லிட்டு சொல்றாங்க, சும்மஸ்தகீம், அதில் உறுதியாக நில்லு அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வை நம்பிக்கை கொள், பின்னர் அதில் என்ன செய்யணும், நீ உறுதியா இருக்கணும். என்ன சொல்ல வராங்க இதுல, உனக்கு என்ன நடந்தாலும் சரி, எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் சரி, அந்த துன்பங்களின் பொழுது என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று அதை நீங்க உறுதியா இருக்கணும். உங்க உயிரே போனாலும் சரி, நீங்கள் பெற்றெடுத்த உங்களுடைய பிள்ளையுடைய உயிர் போனாலும் சரி, நீங்கள் பாசம் வைத்திருக்கக்கூடிய உங்கள் தாய் தந்தையுடைய உயிரை அல்லாஹ் எடுத்துக்கிட்டாலும் சரி, என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான். உங்களுக்கு கடுமையான பொருளாதார நெருக்கடி வருது, கடுமையான சோதனை வருது, அந்த சோதனைகள் வந்தாலும் என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான். என் உயிரே போனாலும், என் பொருளாதாரம் ஒட்டுமொத்தமாக இல்லாமல் போனாலும் என் இறைவன் அல்லாஹ் தான் என்று அந்த செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆமன்து பில்லா சும்மஸ்தகீம், அல்லாஹ்வை நம்பிக்கை கொள், பின்னர் அந்த நம்பிக்கையில் நீ உறுதியா நில்லு, அப்பதான் நீ அந்த அறிவுரையை பின்பற்றனாவா என்று என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? நம்மிடத்தில் கொள்கை உறுதியை எதிர்பார்க்கிறான். உறுதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். எப்படிப்பட்ட துன்பங்கள் தியா நெருக்கடிகள் வந்தாலும் அதுல நாம் என்ன செஞ்சக்கூடாது, நிலை மாறி நிலை தடுமாறி விடக்கூடாது, நிலை குலைந்து விடக்கூடாது. நாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஈமானோடு இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹ் என்ன செய்வான், இந்த உலகத்திலையும் அல்லாஹ் அருள் புரிவான், நாளை மறுமையும் அல்லாஹ் அருள் புரிவான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள்ல ஒரு செய்தி நமக்கு சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்? இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹு சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வ அபிஷ்ரு பில் ஜன்னத்தில்லத்தி குன்தும் துஅதூன். என்ன சொல்றான் அல்லாஹ்? எங்கள் இறைவன் அல்லாஹ்வே என்று கூறிய பின்னர், எங்க இறைவன் யார்தான்? அல்லாஹ் தான். அல்லாஹ் தான் கடவுள், அவனை தவிர வேறு யாரும் இறைவன் கிடையாது என்று இப்படி அவர்கள் கூறிய பின்னர், அப்படி கூறி அதில் உறுதியாகவும் இருக்கிறார்களா இல்லையா? என்ன நடந்தாலும் சரி என் இறைவன் அல்லாஹ் தான் என்று அதில் உறுதியாக இருந்தோரிடம் வானவர்கள் இறங்குவார்கள். இந்த உலகத்திலே இறங்குவாங்களாம். வானவர்கள் இறங்கி அல்லா தஹாஃபு, நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் அஞ்சாதீர்கள், ஒலா தஹ்சனு, நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள், வ அபிஷ்ரு பில் ஜன்னத்தில்லத்தி குன்தும் துஆதுன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் குறித்து நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்களா, நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுஸக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன் நுஸுலம் மின் கஃபூரிர் ரஹீம். இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலையும் சரி, நாளை மறுமையிலும் சரி, நாங்கள் உங்கள் உதவியாளர்கள். யார் சொல்லுவாங்க? மலக்குமார்கள் சொல்லுவாங்க. என்ன சொன்னதுன்னா எப்படி கேட்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் யாரெல்லாம் உறுதியோடு இருந்து அந்த உரு அதாவது சோதனைக்கு வரக்கூடிய நேரத்துல எதற்கும் கவலைப்பட மாட்டார்கள், எதற்கும் பயப்பட மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் சொன்னால் அவர்களுக்கு வானவர் என்ன செஞ்சிருப்பாங்க? இந்த செய்தியை சொல்லியிருப்பாங்க. நாங்கள் உங்களுக்கு இந்த உலகத்திலையும் உதவியாளர்கள், நாளை மறுமையில் என்ன செய்வோம்? உதவியாளர்களா இருப்போம். நிகரற்ற அன்புடைய மன்னிப்பவனின் விருந்தாக நீங்கள் ஆசைப்படுபவை அங்கே உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கேட்பதும் அங்கே உங்களுக்கு உண்டு என்று அவர்கள் கூறுவார்கள். சொர்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்களாம் முன்னாடியே. உலகத்துல நாம எப்படிப்பட்ட சோதனைகள் வந்த போதிலும் அதில் நிலை குலையாமல், நிலை தடுமாறாமல், கொள்கை மாறாமல் இந்த கொள்கையில உறுதியோடு பயணிப்ப பயணிக்கக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் வானவர்கள் என்ன செய்வாங்க? இப்படி வந்து ஒரு நன்மாராயத்தை கூறுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். ஆக அன்புக்குரிய சகோதரிகளே, சொர்க்கம் என்பது இலகுவாக கிடைத்து விடாது. அதற்காக நாம் பல தியாகங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அப்படி தியாகம் செய்தால்தான் நாளை மறுமையில சொர்க்கம் கிடைக்கும் என்பது இஸ்லாம் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு தோழர் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த உலகத்துல அதிகமான அதிகமான சோதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடியவர்கள், அதிகமான நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படக்கூடியவர்கள் யார் என்று சாது ரலியல்லாஹு கேட்கிறாங்க. சாது ரலியல்லாஹு கேட்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் தெரியுமா? உலகத்திலேயே அதிகமான சோதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடியவர்கள் வேறு யாரும் கிடையாது, இறை தூதர்கள் தான் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க தான். நாம நினைக்க நாம தான் ரொம்ப சோதனை அடைஞ்சிட்டு இருக்கிறோம், நம்மள மாதிரி எவனுமே கஷ்டப்படல அப்படின்னு நினைக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதிகமான சோதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடியவங்க இறை தூதர்கள் தான். ஏன்? அவருடைய ஈமான் ஸ்ட்ராங், அவர்களுடைய ஈமான் என்னது? அசைக்க முடியாத ஈமான். அப்படி இருந்தால் சோதனைகள் வரத்தான் செய்யும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முதல்ல சோதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடியவங்க, அதிகமான சோதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடியவங்க நபிமார்கள். அடுத்தது யாருன்னு கேட்கிறாரு சகோதரர் அலியலானு. அடுத்தது யார் யார் சொல்லா? அடுத்தது ஈமான்ல உறுதியோடு இருக்கக்கூடியவங்க. ஈமான்ல உறுதியா இருந்தா என்ன வரும்? சோதனை வரும். அதுக்கு அடுத்தது அடுத்த நிலையில இருக்கக்கூடியவங்க, அடுத்த நிலையில இருக்கக்கூடியவங்க. ஈமான்ல பலமே இல்லைன்னு வைங்களேன், ஒண்ணுமே இருக்காதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அவருக்கு என்ன இருக்காது? ஒண்ணும் இருக்காது, சோதனை இருக்கும். ஆனா கடுமையான சோதனைகள் யாருக்கு? ஈமான்ல யாரெல்லாம் உறுதியோடு செயல்படுகிறார்களோ இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? கடுமையான நெருக்கடியை, கடுமையான சோதனையை கொடுப்பான். அதில் அவர்கள் தெளிவாக உறுதியோடு இருப்பார்கள் சொன்னால் அவர்களுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான்? சொர்க்கத்தை கொடுப்பான் என்று இந்த செய்திகள் மூலமாக நாம் விளங்கிக் கொள்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் எந்த விதமான சோதனைகள் வரும் பொழுதும் அதை நாம் ஏற்றுக்கொண்டு அதை பொறுத்து கொண்டு அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கையோடு நாம் இருப்போம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கும் அல்லாஹ்வுடைய பாசத்துக்கும் நேசத்துக்கும் சொந்தக்காரர்களாக இந்த உலகத்திலேயாவும் நாளை மறுமையிலும் ஆவோம் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அப்படிப்பட்ட உறுதியான ஈமானோடு பயணிக்கக்கூடியவர்களாக நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.